Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோருக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. அப்போ எல்லோரும் பா நம்ம பா கொஞ்சம் அளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருப்போம். இப்போ நீங்கள் வந்து இலக்கண டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட் சொல்கிறேன், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டே வாங்க, ஓகேங்களா? நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரலை, நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் என்ன லிங்க் நான் என்ன வெப்சைட்டில் போகிறேன் உங்களுக்கு தெரியும். உங்கள் கூகுளோட க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் நான் இப்போ வந்து நிபுணர் tnpsc ன்னு சர்ச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே tnpsc தமிழ் வினாவிடைகள்னு ஒன்று இருக்கா, அந்த வினாவிடையை நீங்கள் கிளிக் கொடுத்துக்கோங்க. கிளிக் கொடுத்த உடனே இப்போ வந்து பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த இதில் வந்து நிபுணர் tnpsc வந்துருச்சா, இதுதான் நிபுணர் tnpsc வந்துருச்சு. இப்போ இதில் இங்கே வந்து ஆறாம் வகுப்பு மொத்தமாக இப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கா, அதுலேருந்து ஆறாம் வகுப்பு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதில் என்னென்ன பாடம் இருக்குங்கிறது உங்களுக்கு வந்து இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, அதில் என்னென்ன பாடம் இருக்குன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்களா? ஓகே, இப்போது நமக்கு இலக்கணம் தானே கொஞ்சம் அதிகமாக படிக்கணும். அது இலக்கணம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் எழுத்துக்களின் வகை மற்றும் தொகை ஆறாம் வகுப்புன்னு போட்டிருக்காங்களா. இப்போது இதை கிளிக் கொடுத்துக்கோங்க. கிளிக் கொடுத்த உடனே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்த இடம் பாருங்களேன். இப்போ வந்து அதில் வந்து லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தம் எத்தனை கொஷின் இருக்குது, அதில் வந்து நமக்கு வந்து இருபத்தி நாலு கொஷின் இருக்குது இல்லையா? அந்த இருபத்தி நாலு கொஷின் வந்துடுச்சு. ஓகே, இப்போது சரி இது வச்சு நம்ம படித்தாச்சு. இப்போ டெஸ்ட் போட்டு பார்க்கணுன்னா இந்த இடம் பாருங்கள், மாதிரி தேர்வுன்னு இருக்கா, இந்த மாதிரி தேர்வை கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த உடனே நமக்கு இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் பாருங்கள், இங்கே இருக்கா பாருங்கள், first question first question answer என்ன அப்படியே உங்களுக்கு வந்து போயிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க, எத்தனை கொஷின் இருக்கும் அந்த நீங்கள் படித்த லைன் பை லைன் கொஷினு அப்படியே டெஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க, மொத்தம் இருபத்தி நாலு கொஷின் பார்த்தோமா, அந்த இருபத்தி நாலில் இருபத்தி மூணு கொஷின் வந்து நமக்கு டெஸ்ட்டாக வந்துருச்சு இல்லையா? இதே மாதிரி இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் டெஸ்ட்டு போட்டு நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாங்க. ஆறாம் வகுப்பு இருக்குது, பன்னெண்டாவது வரைக்கும் பார்த்துட்டே இருக்குது, பன்னெண்டாவது வரைக்கும் பாடம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆறாவது செலக்ட் பண்ணால் ஆறாவது பாடம் வரும், ஏழாவது செலக்ட் பண்ணால் ஏழாவது பாடத்தில் இருக்க எல்லா புக்கு இருக்க எல்லா பாடமும் வரும். நீங்கள் இந்த வெப்சைட் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், தெரிஞ்சும் இருக்கலாம். இந்த வெப்சைட் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே வேறு பெல் ஐக்கானில் ஆளுங்களுக்கு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் இதே இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.